அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி மூணில் இரண்டில் மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். வகுக்க, அதில் மூன்றாவது கணக்கு, மூணில் மூன்றாவது கணக்கு நாற்பத்தி ஐந்து எக்ஸ் அடுக்கு மூன்று ஒய் அடுக்கு இரண்டு இசட் அடுக்கு நான்கு வகுத்தல் மைனஸ் பதினைந்து எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல நான் அந்த கணக்கை வந்து எழுதிக்கிட்டேன். அதே மாதிரி எழுதிக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பதினஞ்சையும் நாற்பத்தஞ்சையும் அடிச்சிடலாம். ஓவர் பதினஞ்சு பதினஞ்சு மைனஸ் ஒன்று வந்துடும். மைனஸ் இருக்கு இல்லையா, அது மைனஸ் போட்டுக்கணும். மூணு பதினஞ்சு நாற்பத்தி ஐந்து. இப்போ பாருங்க, அப்போ என்ன இருக்குது? ப்ளஸ்ஸையும் மைனஸையும் வகுத்தால் என்ன கிடைச்சிரும்? மைனஸ் கிடைச்சிரும். அப்போ மூணு அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா எக்ஸ் அடுக்கு மூன்றுன்னு இருக்கா, அதை அப்படியே எழுதிக்கிறேன். எக்ஸ் அடுக்கு மூன்று, கீழே என்ன இருக்கு? ஒன்று, ஒரு எக்ஸ் இருக்கு. வகுத்தல் விதியில நம்ம என்ன பண்ணுவோம்? அடுக்குகளை கழிக்க வேண்டும். அப்போ மைனஸ் ஒன்று. அடுத்து ஒய்யை போட்டுக்கிறேன். ஒய் அடுக்கு மேலே எவ்வளோ இருக்கு? இரண்டு, கீழே ஒரு ஒய் இருக்கு, அப்போ மைனஸ் ஒன்று. அடுத்து இசட் எடுத்துக்கிறேன். இசட் அடுக்கு நான்குன்னு இருக்கு, கீழே வந்து ஒன்று இருக்குது, அப்போ மைனஸ் ஒன்று. இப்போ அடுத்த ஸ்டெப்பை என்ன செய்கிறோம்? மைனஸ் மூன்று அப்படியே போட்டுக்கிறோம். எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறேன். மூணுல ஒன்றை கழிச்சோம்னா எவ்வளோ வந்துடும்? இரண்டு. அடுத்து ஒய்யை போட்டுக்கிறேன். ரெண்டுல ஒன்று போனால் ஒன்று, அந்த ஒன்றை நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஒய் இருக்கு. அடுத்து இசட்டை போட்டுக்கிறேன். நான்குல ஒன்றை கழிச்சோம்னா மூன்று. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து மைனஸ் மூன்று X square Y Z cube. புரிஞ்சுங்களா?